அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸஹீஹ்புகாரி இருபத்தி இரண்டு அத்தியாயம் இரண்டு ஈமான் எனும் இறை நம்பிக்கையின் தொடர்ச்சி. மறுமையில் விசாரணைகள் முடிந்த பின் சொர்க்கவாசிகள் சொர்க்கத்திலும் நரகவாசிகள் நரகத்திலும் நுழைந்து விடுவார்கள். பின்னர் உள்ளத்தில் கடுகளவேனும் ஈமான் எனும் இறைநம்பிக்கை இருப்பவரை நரகத்திலிருந்து வெளியேற்றி விடுங்கள் என்று என்று அல்லாஹு தஆலா கட்டளையிடுவான். உடனே அவர்கள் கறுத்தவர்களாக அதிலிருந்து வெளியேற்றப்பட்டு ஹயாத் எனும் ஆற்றில் போடப்படுவார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர்களில் அறிவிப்பவர்களில் ஒருவரான மாலிக் ஆற்றின் பெயர் ஹயா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்களோ என்று சந்தேகப்படுகிறார். அவ்வாறு அவர்கள் அந்த ஆற்றில் போடப்பட்டதும் பெரும் வெள்ளம் பாயும் ஓடைக்கருகில் விதைகள் விதைகள் முளைப்பது போன்று பொலிவடைவார்கள். அவை வளைந்து மஞ்சள் நிறமாக இருப்பதை நீர் பார்த்தது இல்லையா என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அபூ சயீதுல் குத்ரி ரலி அவர்கள் இதை அறிவித்தார்கள். குறிப்பாக இதே ஹதீஸை உஹைப் அறிவிக்கும் போது ஹயா அல்லது ஹயாத் என்று சந்தேகத்தோடு அறிவிக்காமல் ஹயாத் என்னும் ஆறு என்று உறுதியாக குறிப்பிடுகிறார். மேலும் கடுகளவேனும் ஈமான் எனும் இறைநம்பிக்கை என்பதற்குப் பதிலாக கடுகளவேனும் நன்மை என்ற வார்த்தையையும் குறிப்பிடுகிறார். இன்ஷா அல்லாஹ் இன்று சொன்ன ஹதீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.